ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இந்த ரெண்டு மூடி போட்ட கூட ஒருத்தருக்கு தான் ஆர்டர் கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு ரெண்டு மூடி போட்ட கூட போட்டிருந்தால அதை பார்த்துட்டா இதை வந்துட்டு ஊபியிலிருந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. பாருங்க, அவங்க கமெண்ட்ஸில் கூட கேட்டிருப்பாங்க. அதை பின் பண்ணுறதுக்கு நான் இன்னும் இது பண்ணல. பாருங்கள், இந்த ஹேண்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஹேண்டில் போடுறதையும் நான் டுட்டோரியல் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த கூடைக்கு வந்துட்டு நான் 8.25 அடியில் 25 ஒயரில் ஒரு கூடையும் 27ல் ஒரு கூடையும் நான் மேக் பண்ணியிருக்கேன். இதோட அளவுகள் பார்த்துட்டிங்க அப்படின்னா பாருங்கள், இதோட அளவுகள் வந்துட்டு கட்டாயர் வந்து 8.25 அடியில் 25 ஒயரு, ஹைட்டில் வந்துட்டு 24 போட்டிருக்கிறேன். பேஸ் வந்துட்டு 11 வச்சுருக்கிறேன். மூடிக்கு வந்துட்டு ஒரு பக்கம் 8உம் ஒரு பக்கம் 7உம் போட்டிருக்கிறேன். ஹேண்டில் பாருங்கள், ஹேண்டிலுக்கு வந்துட்டு measurement நான் ஹேண்டில் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. இதுக்கு வந்துட்டு போஸ்டரில் அனுப்புறதுனால இதுக்கு ஃப்ளவர்லாம் எதுவும் டெக்கரேஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க. அதனால் நான் குமிழ் கூட அடிக்கலை, அப்படியே தான் நான் அனுப்ப போகிறேன். இன்றைக்கி டிஸ்பேஸ் பண்ண போகிறது ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போஸ்டரில் போட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட கலர் வந்து அவங்கள தான் சூஸ் பண்ணாங்க. வயலட்டு, ராமர் க்ரீனு, பிளாக்கு, சில்வரு, மொத்தம் 4 கலரில் கலந்த மாதிரி போட்டு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. அதனால தான் இது ரெண்டு கூடையும் ஒரே மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஹேண்டில் பாருங்கள், வயலட்டு அண்டு கிரே, இது வந்துட்டு ஒன்லி பிளாக்ல போட்டிருப்பேன். ரெண்டு கூடையும் ஒரே ஆர்டருக்கு தான் போகுது. ரெண்டு கூடையில் உங்களுக்கு எந்த கூடை பிடிச்சதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஹேண்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அந்த ஹேண்டில் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு இது ஆர்டருக்கு போகுது. 1 கிலோ எல்லோ கலர் beads பாருங்கள், 1 கிலோ எல்லோ கலர் beads. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கிளாஸ் ஒயரு 5 கட்டு கேட்டிருக்காங்க, 5 கட்டு ஒயரு. இது வந்து பாசி கலர், பாசி பச்சை 5 கலரு. அப்புறம் வந்துட்டு இது வந்து டபுள் கலர் ஒயரில் 5 கட்டு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஆரஞ்சு வித்து ஒயிட்டு, அதே மாதிரி இது ராமர் க்ரீனு வித்து ஒயிட்டு, இது வந்து பிளாக்கு வித்து ஒயிட்டு. இப்படி தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் கலர் ஒயர் வந்து இந்த மாதிரி தான் வரும் பாருங்க. இது வந்து ஆப்பிள் பிராண்டில் கிளாஸ் ஒயரு பாருங்க, இதோ இப்படி தான் இருக்கும். இந்த ஆஃப் ஒயிட்டு, இதுக்கு பேர் 50-50 ஆஃப் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு மொத்தம் 5 கட்டு கேட்டிருக்காங்க. பாருங்க, இது கழட்டிட்டு இது கழட்டல. இது வந்து பாருங்க கிளாஸ் ஒயரு, இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்க, நான் ஒயரும் சேல் பண்ணுறேன், பீட்ஸும் சேல் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது கிளாஸ் ஒயரு.
அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு beads, yellow colour beads 1 kilo தனியாக அவங்க கேட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு போடுறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கூடைகள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இது டீட்டெயில் கேட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கூட உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட more videos வந்து 600 வீடியோஸ்க்கு மேலே நான் போட்டிருக்கேன். புது சப்ஸ்கிரைபராக இருந்துச்சுன்னா நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், more videos பாருங்கள் போய். அப்போ தான் வந்து நான் என்னோடய ஃபினிஷிங் எப்படி இருக்குது, என்னோடய ஒர்க் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நீங்களே நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் என்னோடய ஒர்க்கெல்லாம் பார்த்துக்குங்க. இதோ இது 4 பக்கம் இருக்கிறதுனால நம்ம 4 பக்கம் கை வச்சு எடுக்கணும். நான் ஒரு பக்கம் நான் கேமரா எடுத்துட்ருக்கேன், அதனால் ஒரு பக்கம் இப்படி தான் காமிக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், ஃபேஸ் அவ்வளோ இருக்குது பாருங்கள். இதை வந்துட்டு பெரியவங்களும் லஞ்சுக்கு கொண்டு போகலாம், வெளியிலங்காச்சி போகிறப்பவும் இது மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் நீட்டாக. பாருங்கள், இதுக்கு வந்து குட்டியாக லேடர் not எப்படி போடுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மெத்தடில் தான் இது போட்டிருக்கேன். எவ்வளோ குட்டியாக லேடர் not தெரியுது பாருங்கள், நீட்டாக இருக்கும். குட்டியாக லேடர் not எப்படி போடுறது, ஜிக்ஜாக் லேடர் நாட்டு, கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டு அப்படின்ட்டு நான் லேடர் நாட்லேயே 3 விதம் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், போய் பாருங்கள். இந்த கொடிக்கு இப்படி போட்டிருக்கேன்னா, இந்த கொடிக்கு பாருங்கள், இந்த கொடிக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுலேயே வந்துட்டு நான் 2 விதமாக உங்களுக்கு காமிக்கணுங்கிறக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த மாதிரி போட்டேன். பாருங்க, கீழே போட்டிருக்கிறதெல்லாம் குட்டியாக லேடர் நாட்டு, அதாவது குட்டியாக லேடர் நாட்டு எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, போய் பாருங்க. புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் போய் பாருங்க. அப்புறம் எப்போ நார்மலாக போடுற லேடர் not இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் குட்டியாக லேடர் not எப்படி போடுறதுங்கிற டைப்பில் நான் போட்டிருக்கேன். இதே வந்து உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு 4 லைன்ஸ் மட்டும் நான் இப்படி போட்டேன். இது வந்து சாதா முதல் இருந்த டைப்பு. இந்த லேடர் not பார்த்தீங்களா, ஒயர் அவ்வளோ பெரிய பெரிய ஒயர் அப்படியே பின்னாடி அப்படியே தெரியுது அப்படின்னு. ஆனால் குட்டியாக லேடர் not போடும்போது குட்டி குட்டியாக தான் தெரியும், அவ்வளோக்கா தெரியாது. இந்த டிஃப்ரெண்ட்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. புதுசாக நம்ம போடுறவங்களா இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் எவ்வளோக்கெல்லாம் சொருகி இருக்கேன்னு, எவ்வளோ நீட்டாக சொருகியிருக்கேன். கைப்பிடி ஒயரு இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நான் எது வரைக்கும் சொருகியிருக்கேன்னு நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஒர்க் வந்து பார்த்துக்குங்க. இதோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீலவேணி மாணிக்கம் handcraft எடப்பாடி சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்லுவேன்.
பாருங்க, தேவைப்படுற மெட்டீரியல்ஸும் நான் சேல் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கலர்ஸு, அதாவது டபுள் கலர் ஒயரும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இது வந்துட்டு 55 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டு 55 ரூபா. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். இதில் வந்து wire koodai மேக் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி இதுவும் கிளாஸ் ஒயரு 55 ருபீஸ் தான். சாதா ஒயர், நார்மல் ஒயர் நான் விற்கிறேன் 45 ருபீஸு. பார்த்துக்குங்க, ஒயரெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும், பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். இது கிளாஸ் ஒயர் தான், ஒரே சிஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்துட்டு விலை விசாரிக்கிறதுக்குன்னே நிறையா பேர் ஃபேக் ஐடியிலேருந்து வர்றீங்க. அப்புறம் ஊரை மாற்றி சொல்கிறீங்க, பேரை மாற்றி சொல்கிறீங்க. எதுக்கு இப்படி சொல்கிறீங்கிறது தான் எனக்கு தெரியல. நான் வந்துட்டு கொஞ்சம் ஆர்டர் போயிட்டுருக்கிறதுனால என்னால் முருகன் வீடியோ வந்து அந்த கடைசி பார்ட் என்னால் போட முடியாமல் நான் வெயிட் பண்ணி வச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளார நான் போட்ட ஸ்டில்லை வச்சு சென்னையில் அந்த முருகன் ஆல்ரெடி போட்டு சேலும் பண்ணிட்டாங்க. சரிங்களா? நான் கொடுத்த அதே ரேட்டுக்கு தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. என்னோட பிக்சரை பார்த்து அவங்க போட்டுக்கிட்டாங்க, போட்டுட்டு போகிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மற்ற சகோதரிகள் வந்து ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் வந்தும் கேட்குறாங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் ஆர்டர் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் முடிச்சதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக போடுறேன். அதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன், போடணும்னு நினச்சேன், போட்டுட்டேன். எல்லா பார்ட்டும் போட்டாவே இந்த ஒரு 2 பார்ட்டு போட மாட்டேனா? எனக்கு கொஞ்சம் ஆர்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்க்குறவங்க பாருங்கள். இல்லைன்னா என்னோடய இமேஜை வச்சு நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் போட்டுக்குங்க. ஓகேவா? இப்போ தைப்பூசத்துக்காக முருகர் எனக்கு 2-3 ஆர்டர் வந்துச்சு. ஆனால் என்னால் போட முடியாத காரணத்தினால நான் போடலை. எனக்கு நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ஆர்டர் நான் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அதனால் தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you, thank you very much for all viewers.